மக்களே வணக்கம். நான் இன்னைக்கு என்னென்னா ஒரு நல்ல தகவலோடு வந்திருக்கேன். ரொம்ப வெயில் காலம் இருக்கு இல்லையா? வெயில் காலத்துக்கு என்னென்னா ரொம்ப அதிகமாட்டு நீர் ஆகாரம் எடுத்துக்கோங்க. நீர் ஆகாரம்னு சொல்லும்போது தர்பூசணி, இளநீ, கஞ்சி, அது மாதிரி கீரை வகைகள்லாம் எடுத்துக்கோங்க. என்னென்ன இதில் என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்கிறேன். தர்பூசணி சாப்பிட்டீங்கன்னா தர்பூசணியில் நிறைய நீர்ச்சத்து இருக்குது. அது என்னென்னா உடம்ப நம்மளுக்கு நல்லா குளுமையாக்கி வச்சுருக்கோம் எப்போவுமே. அப்புறம் என்னென்னா வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் என்னென்னா நம்ம உடலோட சூடு இருக்கு இல்லையா, அந்த சூட்டை தணிக்கும். சூட்டை தணித்து உடம்பு குளிர் எப்போவுமே குளிராக வச்சுக்கும். அப்புறம் என்னென்னா இளநீர். இளநீரில் என்ன இருக்குன்னா எலக்ட்ரோலைட் இருக்குது. அது எலக்ட்ரோலைட் இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற ஈரப்பதத்தை அப்படியே தக்க வச்சுக்கும் அந்த இளநீர். அப்புறம் என்னென்னா மோர். மோர் எப்போவுமே என்னென்னா உடம்பு குளிர்ச்சியாகவே வச்சுக்கும். மோர் பசியாக இருந்தாலும் அந்த மோர் சாப்பிடும்போது கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி கஞ்சி. கஞ்சின்னா தண்ணியும் ரைஸும் சேர்ந்தது தான். அதே மாதிரி அரிசி கஞ்சி, பார்லி கஞ்சி, இதெல்லாம் என்னென்னா உடம்புக்கு சக்தி பலமும் தர்றதும் இல்லாமல் உடம்புல நீர் சத்து அதிகமாட்டு அது பாதுகாக்குது நம்ம உடம்ப. அப்புறம் ஜூஸ் வகைகள்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் நிறைய எடுத்துக்கலாம். அது ஆரஞ்சு ஜூஸ் நல்லது தான். அப்புறம் பருப்பு வகைகள் இருக்கு இல்லையா, பருப்பு வகைகள் என்னென்னா நம்ம உடம்புக்கு தேவையான புரத சத்து தந்து நம்ம உடம்புல எப்போவுமே ஹெல்த்து அந்த மாதிரி வச்சுக்குது. அதுவும் நம்ம இந்த வெயில் காலத்துக்கு நல்ல. அதே மாதிரி நம்ம டெய்லி நம்ம கீரை வகைகள் எடுத்துக்கணும். இந்த கீரை வகைகள் ஏன் எடுத்துக்கணும்னு சொல்கிறேன்னா, அந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு உடம்புக்கு என்னென்ன தேவையான சத்து இருக்கோ அத்தனை சத்தையுமே அந்த கீரை வகைகள் நம்மளுக்கு கொடுத்துருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இந்த தகவல் எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் எல்லாருக்கும் பிடிச்சதாகவும் இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நல்ல தகவலோடு வரேன்.